திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து சென்னையில் போராட்டம் நடத்திய 500க்கும் மேற்பட்ட Hindu Munnani அமைப்பினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாத திமுக அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்து தமிழகம் முழுவதும் Hindu Munnani அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை கோயம்பேட்டில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே 500க்கும் மேற்பட்ட Hindu Munnani அமைப்பினர் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பல குழுக்களாக பிரிந்து சென்று கண்டன கோஷங்களை எழுப்பிய Hindu Munnani அமைப்பினரை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தால் போலீசாருக்கும் Hindu Munnani அமைப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த Hindu Munnani மாநில செய்தி தொடர்பாளர் இளங்கோவன், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற 1996ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற கோரி Hindu Munnani தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார்.
முதல் படை வீடான முருகப்பெருமானுடைய திருவீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக 1996 நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து Hindu Munnani சார்பில் போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். 95 Hindu முன்னணியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அட்வொகேட் ராஜகோபால் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திய காரணத்தினால அவர் கைது செய்யப்பட்டார். மறுநாள் காலையில இந்த மத அடிப்படைவாதிகளால படுகொலை செய்யப்பட்டார். ஆகையினால படுகொலைகள் செய்து பலிதானம் செய்த இயக்கம் Hindu Munnani இயக்கம். ஆகையினால கடந்த 35 ஆண்டுகளாக அந்த போராட்டத்தை தொடர்ந்து ஒவ்வொரு கார்த்திகை தீபம் சமயத்திலையும் நாங்கள் முன்னெடுத்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கோம். உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம்.
சேலத்தில் திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட Hindu Munnani அமைப்பினரை போலீசார் கைது செய்த நிலையில் கைதானவர்களை அழைத்துச் செல்ல வாகனங்கள் போதாமல் போலீசார் திணறினர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் Hindu Munnani அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் தாதகாப்பட்டியிலும் Hindu Munnani அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்த நிலையில் அவர்களை அழைத்துச் செல்ல வாகனங்கள் போதாமல் போலீசார் திணறினர். குறைந்த அளவிலேயே ஆட்கள் வருவார்கள் என போலீசார் கணித்திருந்த நிலையில் அதிகப்படியான நபர்கள் வந்தது போலீசாருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. இதனால் காவல் ஆய்வாளர் வந்த வாகனத்தில் Hindu Munnani அமைப்பினரை ஏற்றி போலீசார் அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட Hindu Munnani அமைப்பை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரியில் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் 13 இடங்களிலும், கிழக்கு மாவட்ட Hindu Munnani சார்பில் திங்கள் சந்தை சந்திப்பிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மற்றும் Hindu Munnani அமைப்பினரை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதிகளில் பரபரப்பான சூழல் நிலவியது. கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்ட Hindu Munnani நிர்வாகி மீது போலீசார் தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத தமிழக அரசை கண்டித்து Hindu Munnani கோவை செல்வபுரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறை அதிகாரி ஒருவர் Hindu Munnani நிர்வாகியை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் திமுக நிர்வாகி ஒருவர் காவல்துறையினரை மிரட்டும் வகையில் பேசிய போது அமைதியாக நின்ற போலீசார் நிதி கேட்டு போராடும் இந்துக்களை தாக்குவதா என Hindu Munnani நிர்வாகிகள் கேள்வி எழுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றம் உத்தரவை நடைமுறைப்படுத்தாத தமிழக அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினரை போலீசார் கைது செய்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் கிட்டப்பா அங்காடி நோக்கி இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் பேரணியாக செல்ல முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து வேனில் அழைத்துச் சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடியில் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது காவலர் தாக்கியதில் Hindu Munnani நிர்வாகி மயக்கமடைந்த சம்பவத்தால் பதற்றமான சூழல் நிலவியது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து Hindu Munnani அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை தடுத்த போலீசார் Hindu Munnani அமைப்பினரை தாக்கி காவல் வாகனங்களில் ஏற்றினர். காவலர் தாக்கியதில் Hindu Munnani நிர்வாகி அருணாச்சலம் மயங்கி விழுந்ததால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. உடனடியாக அவரை மீட்ட சக நிர்வாகிகள் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்நிலையில் காவல்துறையினரின் இந்த அத்துமீறலுக்கு Hindu Munnani கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
இதேபோல கடலூரில் நடைபெற்ற போராட்டத்திலும் Hindu Munnani அமைப்பினர் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த மறுக்கும் திமுக அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்து 50க்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போலீசார் தடுக்க முயன்ற போது ஏற்பட்ட வாக்குவாதத்தால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்துச் சென்றனர். விருதுநகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜக மற்றும் இந்து முன்னணியினரை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் தமிழக அரசை கண்டித்து பொள்ளாச்சி மத்திய பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஹிந்து அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.